தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எழுபத்தி ஏழு படை மாட்சி குரல் எண் எழுநூற்றி அறுபத்தி ஐந்து மேல்வரினும் கூடிய நிற்கும் ஆற்றல் அதுவே படை ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இது பொருள் சாவே எதிர்கொண்டழைக்க வந்தாலும் அதையும் எதிர்த்து நின்று போராடும் வலிமை உடையதே படை ஆகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு படை என்பதற்கான பொருள் என்பது தமக்கு மரணமே நேரிட நிகழ்ந்தாலும் அதை கண்டு அஞ்சாமல் எதிர்த்து போரிடுவதே ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்